Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to daily vlog channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொங்கு ஸ்டைல் அரிசி பருப்பு தான். வீட்டில் எப்போவுமே பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு. அடிக்கடி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு சீரகத்தையும் பூண்டையும் நல்லா தட்டி போடணும். கொஞ்சமாக நுணுக்கிட்டு அப்புறமா போடுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிக்கு வந்து வரமிளகா, சின்ன வெங்காயம், இதில் இருக்கிற எதுவுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதில் இருக்கிற எல்லா ஐட்டம்ஸும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ வரமிளகா, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. ஸோ இது ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆக தேவையில்லை. சின்ன வெங்காயம் வந்து லைட்டாக வணங்கினதுக்கப்புறமா தக்காளி, பெரிய ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டு பேருக்கு அளவாக தான் இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ ஒரு சின்ன கிளாஸில், எங்கள் வீட்டில் மெஷரிங் கிளாஸில் ஒரு சின்ன ஒரு கிளாஸில் தான் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கால் கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுட்டு, எப்போவுமே தக்காளி வதக்கிறப்ப மூடி வச்சு வதக்குனிங்கன்னா அது கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். அப்போ தான் வந்து அது மசியும். எப்பவுமே வந்து தக்காளியை மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை டீஸ்பூன் சாம்பார் தூள். பேக்கெட்டில் இருக்கிற தூள் போட்டாலும் சரி, நீங்கள் வீட்டில் அரைச்ச தூள் போட்டிங்கனாலும் சரி, ஸோ சாம்பார் தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சிலவங்க சேர்க்க மாட்டாங்க. பட் நான் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் எப்பவுமே வந்து ஆல்ரெடி ட்ரை பண்ண ரெசிபி, இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி, இதை தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் இவ்வளோ நாளாக. எதுவுமே புதுசாக ட்ரை பண்ணி நான் வந்து அப்லோட் பண்ணல. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசியும் ஒரு கால் கிளாஸ் பருப்பும் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து தண்ணி மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிளாஸ் தண்ணி. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, கால் கிளாஸ் பருப்புக்கு அரை கிளாஸ் தண்ணி. So one is to two ratio தான். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி காலையிலே ஊற வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினாலும் ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா இது சாப்பாடு அரிசி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் அரிசி ரொம்ப நேரம் ஊறினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நேரம்னா ஒரு டூ ஹவர்ஸ்லாம் ஓகே தான். ஸோ ஆல்ரெடி அரிசியும் பருப்பும் நான் ஊற வச்சுட்டேன். அதை வந்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு நம்ம அதில் சேர்த்துட்டு விசில் வந்து மூணு விசில் வர அளவுக்கு வெயிட் பண்ணணும். உங்கள் சாப்பாடோட அந்த பாயிலிங் கன்சிஸ்டன்சிக்கு பொறுத்து நீங்கள் விசில் போட்டுக்கோங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஃபிஷ் ஃப்ரையும் ஃபிஷ் குழம்பும் பண்ணியிருந்தாங்க. நல்லா பச்சை மாங்காய்லாம் போட்டு குழம்பு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரசமும் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு சைட் டிஷ் வந்து நான் அதுவே வச்சு சாப்பிட்டேன்.
இப்போ வந்து நம்மளுக்கு விசிலும் வந்து கரெக்டாக வந்துருச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு ரைஸு. ஸோ இதை கலரி விடுறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் வந்து கலர்றப்போ நெய் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் தட்டத்தில் போட்டு சாப்பிடுவீங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கும். பட் கண்டிப்பாக நீங்கள் அரிசி பருப்பு செய்கிறீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, மேலே வந்து நெய் விட்டு சாப்பிடுங்க. அதுவும் கொஞ்சம் சூடாகவே சாப்பிடுங்க. இதோட பெஸ்ட்டு காம்பினேஷன் இந்த ஃபிஷ்ஷு, ஃபிஷ் குழம்பு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் தான் பெஸ்ட்டு காம்பினேஷன். பட் அந்த அன்னைக்கு நான் அதை செய்யலை. வீட்டில் வந்து மீன் ஆல்ரெடி செஞ்சுட்டாங்க, அதனால் அதவே வச்சு சாப்பிட்டேன். கொஞ்சம் தயிர் வச்சு சாப்பிட்டேன். பட் நீங்கள் செய்கிறப்போ கண்டிப்பாக இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காவை வந்து சைட் டிஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் படிக்கிறப்போ எனக்கு சீரியஸாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங்.